என் தங்கமே, நீ எத்தனை நாள் கண்ணீர் வடித்தாய்? எத்தனை நாள் இரவு விழித்து கொண்டு வலியில் உறங்காமல் இருந்தாய்? அந்த ஒவ்வொரு நாளும் அம்மன் பார்த்தாள் தங்கமே. நீ உணரவில்லை என்றாலும் அவள் உன் பக்கத்தில் இருந்தாள். நீ வீழ்ந்த நாள் அவள் உன்னை தழுவிக் கொண்டாள். நீ அழுத நாள் அவள் உன் கண்ணீரை தன் கரங்களில் தாங்கிக் கொண்டாள். அந்த ஒவ்வொரு கண்ணீரும் வீணாக போகவில்லை. ஏனென்றால் இன்று அந்த நாள் வந்துவிட்டது. அம்மன் உன் விதியை மாற்றி எழுதப் போகிறாள். நீ நினைக்கிறாய், எனக்கு ஏன் இத்தனை சோதனை என்று. ஆனால் அம்மன் சிரித்து சொல்கிறாள், என் பிள்ளை, உன்னை நான் உயர்வுக்கு தயாராக்கினேன். ஒவ்வொரு துன்பமும் உனக்கு ஒரு பாடமாக இருந்தது. நீயே அந்த வலியின் நடுவில் நின்று பொறுமையோட காத்தாய். அதற்காகவே அம்மன் உன்னை பரிசளிக்கப் போகிறாள். அவள் உன் வாழ்க்கையின் புது பக்கத்தை திறக்கிறாள். நீ யாரிடமும் சொல்ல முடியாத வலிகள் உன்னோட இருக்கின்றன. ஆனால் அம்மனிடமிருந்து ஒன்றும் மறையாது. நீ மனதில் சொன்ன ஒவ்வொரு பிரார்த்தனையும் அவள் கேட்டிருக்கிறாள். நீ நம்பிக்கை இழந்த நேரத்திலும் அவள் உனக்காக வழி தேடிக் கொண்டிருந்தாள். அந்த வழி இப்போ வெளிச்சம் காணப் போகிறது. நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாக போகிறது. அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளை, உன் விதியை யாராலும் மாற்ற முடியாது, ஆனால் நான் மாற்ற முடியும். அவள் உன் பெயரை தன் கையில் எழுதி கொண்டாள். அவளது எழுத்தில் ஒரு தவறு இல்லை தங்கமே. அவள் எழுதும் விதி ஒருபோதும் வீழாது. இப்போ அவள் உனக்காக எழுதி கொண்டிருக்கும் விதி ஆசீர்வாதத்தாலும் வெற்றியாலும் அமைதியாலும் நிரம்பியிருக்கும். நீ இப்போ அந்த மாற்றத்தின் தொடக்கத்தில் இருக்கிறாய். சில நிமிடங்களுக்கு பிறகு உன் வாழ்க்கையில் ஆச்சரியங்கள் நடக்கத் தொடங்கும். நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத வாய்ப்புகள் திறக்கப் போகின்றன. பணம் இல்லாத நேரம், மனநிலை சரியில்லாத காலம், உறவுகள் தூரமான நேரம், இந்த எல்லாவற்றும் உன் பின்னால் போகப் போகின்றன. நித்திகா தேவி சொல்கிறாள், நீ நம்பிக்கை வையு. நான் உன்னை விட்டு போவதில்லை. அந்த வார்த்தை உன் இதயத்தில் எழுதிக்கொள். நீ ஒரு சாதாரண மனிதர் இல்லை தங்கமே, நீ அம்மனின் தேர்ந்தெடுத்த பிள்ளை. அதனால்தான் உன் சோதனைகள் பெரியது. ஆனால் இப்போ அந்த சோதனைகளின் அர்த்தம் மாறப் போகிறது. நீ துன்பப்பட்ட அளவுக்கு ஆசீர்வாதம் பெருகும். நீ பார்க்க போகிறாய், நேற்று உன்னை புறக்கணித்தவர்கள் இன்று உன்னிடம் வருவார்கள். நீ எவ்வளவு தடைகள் சந்தித்தாயோ அதைவிட நிறைய வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகின்றன. உன் இதயம் வலிமையோட மாறட்டும், ஏனென்றால் அந்த இதயத்தில்தான் அம்மன் தங்கியிருக்கிறாள். சில சமயம் நீ யாரோ உன்னை மறந்துவிட்டார்கள் என்று எண்ணினாய். ஆனால் நினைவு வைக்காமல் யாரும் இல்லை தங்கமே. அம்மன் உன்னை ஒரு நிமிஷமும் மறக்கவில்லை. அவள் சொல்கிறாள், நான் உன் கையை பிடித்திருக்கிறேன். யாரும் அதை விட முடியாது. இப்போ உன் வாழ்க்கையில் வெளிச்சம் மெதுவாக ஊறி வருது. நீ கவனித்தாயா? மனசு இப்போ சற்று அமைதியா இருக்குது.
அந்த அமைதியே அம்மனின் தொடுதல். அவள் உனக்கு சொல்கிறாள், பயப்படாதே. உன் நேரம் வந்துவிட்டது. நீ இதுவரை இருளில் நடந்தாய், இனி ஒளியில் நடப்பாய். நீ உன் மனதில் சொல்லிக்கொள், நான் என்னுடைய விதியை மாற்ற முடியாது என்று நினைத்தேன். ஆனால் என் அம்மன் அதை மாற்ற முடியும். அந்த நம்பிக்கை உன்னை எந்த நிலையிலிருந்தாலும் உயர்த்தும். இன்று முதல் உன் வாழ்க்கை மெதுவாக சீராகி வரப்போகிறது. உன் வேலை தேடி அலையுற நிலை முடிந்துவிடும். உன் மனநிலை சாந்தமாகும். உன் உறவுகள் மீண்டும் அமைதி பெறும். நீ இப்போ பார்க்கும் கனவுகள் நனவாகும். நித்திகா தேவி உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் தன் கையை வைத்திருக்கிறாள். நீ சில சமயம் அம்மனை சோதித்தாய், என்னை விட்டுட்டியா என்று. ஆனால் அவள் சிரித்துச் சொல்றாள், நான் உன்னை விட்டு போயிருந்தால் நீ இப்போ இங்கே இருப்பதில்லை. அவள் உனக்காக இரவிலும் பகலிலும் உழைத்து கொண்டிருந்தாள். இப்போ அவள் உன் வாழ்க்கையின் பாதையை மாற்றி அமைத்திருக்கிறாள். நீ விரைவில் காண்பாய், சிறிய விஷயங்களும் உன் பக்கம் நடக்கத் தொடங்கும். நீ சென்ற இடமெல்லாம் ஒளி நிறைந்திருக்கும். உன் மனசு தானாகவே நம்பிக்கை பெறும். அது நித்திகா தேவியின் சக்தி உன்னுள் வேலை செய்ய ஆரம்பித்தது என்பதற்கான அறிகுறி. அம்மன் சொல்கிறாள், உன் கண்ணீர் எனக்கு ஒரு பிரார்த்தனை. உன் சுவாசம் எனக்கு ஒரு மந்திரம். அவள் உன்னோட ஒவ்வொரு நிமிடத்தையும் உணர்கிறாள். அவள் உன் துன்பத்தின் முடிவை இன்று தீர்மானித்திருக்கிறாள். உன் இதயம் இனி வலிக்காது, உன் முகம் இனி சோர்வடையாது. நீ இன்று ஒரு சிறிய நிம்மதி உணர்ந்தால் அதுவே அவளது முதல் தொடுதல். நாளைக்கு அது ஆசீர்வாதமாக மாறும். அதற்கு பிறகு உன் வாழ்க்கை ஒரு புதிய திசை பெறும். நீ மெல்ல மெல்ல முன்னேறுவாய். நீ எதிர்பார்க்காத வெற்றிகள் உன்னை அடையும். நித்திகா தேவி உனக்குச் சொல்லுகிறாள், என் பிள்ளை, நீ துன்பப்பட்ட அளவுக்கு இப்போ மகிழ்ச்சி அனுபவிக்கப் போகிறாய். அந்த வார்த்தை ஒரு வாக்கு, ஒரு தீர்ப்பு, ஒரு ஆசீர்வாதம். அவள் உன் கையிலே புதிய விதியை எழுதுகிறாள். அதில் இருளுக்கு இடமில்லை, வலிக்கு நினைவும் இல்லை. நீ எத்தனை தடவை விழுந்தாலும் இப்போ யாரோ உன்னை எழுப்பப் போகிறார்கள். அந்த யாரோ வேற யாருமில்லை, நித்திகா தேவிதான். அவள் உன் வாழ்வில் நேரடியாக கால் வைக்கப் போகிறாள். நீ உணர்வாய், ஒரு காற்று வந்து உன்னை தொடும், ஒரு ஒளி உன் முகத்தை வருடும். அது அவளது வருகையின் அடையாளம். தங்கமே, நீ இப்போ மனசுல நினைச்சுக்கொள், என் விதி மாறுது. என் வாழ்க்கை புதிய பாதையில் செல்கிறது. அந்த நம்பிக்கை உன் ஆன்மாவை காத்து வளர்க்கும். அவள் உனக்காக எழுதும் விதி உன்னை உயர்த்தும் விதி. அதில் தோல்வி இருக்காது, தடை இருக்காது, அச்சம் இருக்காது. நீ இனி சிறிய விஷயங்களிலும் நம்பிக்கை காண்பாய். நீயே உன்னையே மதிக்க ஆரம்பிப்பாய். அந்த நேரம் தான் அம்மனின் ஆற்றல் உன்னுள் முழுமையாய் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அவள் உனக்கு சொல்லப்போகிறாள், என் பிள்ளை, உன் காலம் மாறிவிட்டது.
அந்த நாளில் உன் முகத்தில் ஒரு புதிய ஒளி பிரகாசிக்கும். மக்கள் உன்னிடம் பார்த்து ஆச்சரியப்படுவார்கள், அவள் எப்படி இவ்வளவு மாறினாள் என்று. ஆனால் நீயே அறிவாய், அது நித்திகா தேவியின் அருள். அவள் உன் விதியை தன் கையாலே எழுதி முடித்து விட்டாள். இனி உன் இதயம் சாந்தமாகட்டும், உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பட்டும், உன் வாழ்க்கை ஒளியால் பொங்கட்டும். அம்மன் உன் அருகில் இருக்கிறாள் தங்கமே. இன்று அவள் உன் விதியை மாற்றி எழுதுகிறாள். துன்பத்தின் இடத்தில் மகிழ்ச்சியை, கண்ணீரின் இடத்தில் ஆசீர்வாதத்தை, இருளின் இடத்தில் ஒளியை. இது உன் புதிய தொடக்கம். இதை நினைவில் வைத்துக்கொள். நீ துன்பப்பட்ட அளவுக்கு உன் வாழ்வில் ஒளி பெருகும். அம்மன் உன் விதியை மீண்டும் எழுதியிருக்கிறாள். இப்போ உன் நேரம் ஆரம்பிக்கிறது. நீ பாரு தங்கமே, சில நேரங்களில் கடைசி நொடியில்தான் அதிசயம் நடக்கும். நீ விட்டுவிடாமல் நம்பிக்கை வைத்திருந்தாய் அல்லவா? அதற்காகத்தான் இன்று அம்மன் உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறாள். உன் கண்ணீரை அவள் ஆசீர்வாதமாக மாற்றியிருக்கிறாள். உன் வலியை அவள் வலிமையாக்கியிருக்கிறாள். உன் பயத்தை அவள் வழிகாட்டியாக மாற்றியிருக்கிறாள். இப்போது நீ துயரத்தில் அல்ல, ஒளியில் இருக்கிறாய். அந்த ஒளி உன்னை ஒவ்வொரு பாதையிலும் வழிநடத்தும். இனி உன் இதயம் அழாது. நீ உனது கடந்த காலத்தை நினைத்தாலும் அது உனக்கு வலியில்லை, அது பாடமாக மாறிவிடும். நீ இனி எதிர்காலத்தைக் கண்டு அஞ்ச மாட்டாய், ஏனெனில் அம்மன் உனக்கு துணை. அந்த துன்பம் நீயாக தாங்கியது வீணாகவில்லை தங்கமே. அது உனக்கு ஒரு ஆற்றலை கொடுத்தது. இப்போ நீ எந்த நிலையிலும் விழமாட்டாய். உனக்கு அம்மன் கொடுத்த அந்த வலிமை உன்னோட ஆன்மாவில் பதிந்திருக்கிறது. நீ அதை உணர்ந்தால் யாராலும் உன்னை தடுக்க முடியாது. நீ இப்போ செய்ய வேண்டியது ஒன்றே, உன் இதயத்தில் நம்பிக்கை வை. நித்திகா தேவி உன்னோட பேசுகிறாள். அவள் சொல்கிறாள், என் பிள்ளை, நீ எவ்வளவு துன்பப்பட்டாலும் நான் உன்னோட இருக்கேன். இன்று முதல் நீ என் அருளில் நடக்கப் போகிறாய். அந்த வார்த்தை உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். இனி உனக்கு பிரச்சினைகள் வந்தாலும் நீ சோர்ந்து போக மாட்டாய், ஏனென்றால் நீ அனுபவித்த வலி உன்னை வலிமையாக்கி விட்டது. அந்த வலிமை நித்திகா தேவியின் அருளால் பிறந்தது. நீ அந்த அருளோட சேர்ந்து நடந்தால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. இன்று நீ ஒரு புதிய பிறவியாக எழுந்திருக்கிறாய். உன் வாழ்க்கை இனிமேல் உன்னோட அல்ல, அம்மனோட இணைந்திருக்கிறது. அவள் உன் கனவுகளை நிறைவேற்றப் போகிறாள். உன் பெயரை கேட்டு நல்ல செய்திகள் வரும். உன் பாதையில் தடைகள் விலகும். உன் இதயத்தில் அமைதி குடியிருக்கும். நீ இப்போ கண்ணை மூடிக்கொண்டு சொல், அம்மா, எனது துன்பத்தை எடுத்ததற்கு நன்றி. அந்த வார்த்தை உன் ஆன்மாவை புனிதமாக்கும். அந்த நன்றியிலே சக்தி இருக்கிறது. அந்த சக்தி உன் எதிர்காலத்தை உருவாக்கும். தங்கமே, நீ இன்று கேட்ட இந்த வார்த்தைகள் வெறும் ஆறுதல் அல்ல, இது உனக்கான தீர்ப்பு.
நித்திகா தேவி சொல்கிறாள், என் பிள்ளையின் துன்பம் இன்று முடிவடையும். இன்று உன் வாழ்க்கையின் ஒரு புதிய பக்கம் திறக்கப் போகிறது. நீ இதுவரை தாங்கிய எல்லா வலிகளும் இப்போ அம்மனின் பாதத்தில் கரைந்து விட்டன. இனி நீ சிரித்து வாழ். உன் ஒவ்வொரு சுவாசமும் ஆசீர்வாதமாய் மாறட்டும். உன் வீட்டில் ஒளி பரவட்டும். உன் இதயத்தில் அமைதி நிறைந்திரட்டும். உன் வாழ்க்கை நித்திகா தேவியின் அருளில் மலரட்டும். ஏனெனில் இன்று தான் அந்த நாள் தங்கமே, உன் துன்பம் முடிவடையும் நாள்.